அஸ்ஸலாமு அலைக்கும். பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கு பின்னாடி கிச்சனோட நிலைமை எப்படி இருக்குது, அதை எப்படி நான் ஒரு மணி நேரத்தில் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிச்சன் எப்படி இருக்குன்னு இப்போ காமிக்கிறேன். என்னடா அவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் நினைக்காதீங்க. இந்த மாதிரி தான் காலையில் எப்பயுமே இருக்கும். எப்பயுமே வந்து கிச்சன் க்ளீனாக வந்து வச்சுக்க முடியாது. காலையில் டைமில் எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, பசங்களுக்கு ஹெல்த்தியாக சமைச்சு கொடுக்கணும். காலையில் ஹோம் ஒர்க்கும் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பேன், ப ஹஸ்பண்டையும் அனுப்பணும், அதில் தான் கவனம் இருக்கும். அது மாதிரி கிச்சன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, காலையில் சமையல் வேலை முடிஞ்சால் போதும், அவங்கள கிளப்புனா போதும்னு சொல்லிட்டு அதில் மட்டும்தான் கவனம் இருக்கும். அதனால மற்ற நேரங்களை விட இந்த காலை நேரம் கிச்சன் எப்பயுமே இப்படி தான் இருக்கும். கிச்சன் மட்டும் இல்லை, வீடே தலைகீழாக மாறிடும். கிச்சனில் டீ பாத்திரம், அதுக்கப்புறம் குழம்பு, நேற்று வச்ச பிரண்டை குழம்பு, சாதம் இருக்குது, அதுக்கப்புறம் அப்பளம் பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அதுக்கப்புறம் பாலக்கீரை கூட்டு, இது எல்லாம் பசங்களுக்கு கொடுத்தது போக மிச்சம் இருக்குது. பாலக்கீரை கூட்டும் அதுக்கப்புறம் இது உருளைக்கிழங்கு குருமாவும் பார்த்திங்கன்னா நைட்டுக்கும் சேர்த்து வச்சுருக்கேன். காலையில் குடித்த கஞ்சி கிண்ணம், தாளித்த கரண்டி, இதுதான் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு குருமா. இது நைட்டுக்கு பாலக்கீரையும் இதையும் வந்து நைட்டுக்கு சப்பாத்திக்கு வச்சிடலான்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். காலையில் பசங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். தோசை ஊற்றிட்டு மாவு மட்டும் உள்ளே வச்சுட்டேன், புளிச்சிடும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சட்னி அரைச்சிருவேன். இது வந்து கருவேப்பிலை சட்னி. அந்த சட்னியை மட்டும் இப்போ உள்ளே எடுத்து வைக்கணும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு எடுத்த கடுகு, சீரகம் எல்லாம் அப்படியே இருக்குது, வரமிளகாய் இருக்குது. இது எல்லாத்தையும் அந்தந்த பிளேஸில் வச்சுட்டு கடகடன்னு க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏற்கனவே கழுவின பாத்திரத்தை நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த மிக்சி பார்த்திங்கன்னா கீரை கட் பண்ணுறதுக்கே எடுத்தது. இது இல்லைன்னா காலையில் வேலையே ஓடாது. காய்கறி கட் பண்ணுறதுக்கு, கீரை கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ் ஆகும். சமையல் பண்ணிகிட்டே கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் கழுவிடுவேன். ஏன்னா வந்து அந்த சிங்க்கு பத்தாமல் போயிடும், எல்லா பாத்திரமும் சேரட்டும் அப்படின்னு விட்டேன்னா. அதனால அந்த கழுவுன பாத்திரம் கொஞ்சம் காஞ்சிருக்கும், அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு எல்லாமே அது அது இடத்துல எடுத்து வச்சிடலாம். சட்னி ஃப்ரிட்ஜில், அதுக்கப்புறம் தாளிக்கிற ஐட்டங்களை ஃபுல்லாக அந்தந்த செல்ஃபில் எடுத்து வச்சாச்சு. அதாவது இடத்துல எடுத்து வச்சிட்டாலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கவுண்டர் டாப் ஃப்ரீ ஆயிரும். கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் எப்படி இவ்வளோ அழுக்காக இருக்கிற கிச்சனை க்ளீன் பண்ணுவீங்கன்னு நினைக்கலாம். இது வீடியோ எடுக்கிறனால எனக்கு ஒரு மணி நேரம் இல்லாட்டினா அரை மணி நேரமே போதும். ஏன்னா நம்ம டீக்ளட்டரிங்லாம் பண்ணி ரொம்ப கம்மியான பாத்திரங்களை தான் நம்ம வச்சுருப்போம். சமையலுமே ரொம்ப சிம்பிளாக தானே நான் வச்சுருக்கேன்னு சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமே அதிகம் தான். எல்லாமே வந்து கடகடன்னு முடிச்சிடலாம்.
இந்த ஸ்டாண்டுக்கு கீழே இந்த மாதிரி ஒரு சின்ன செல்ஃப் இருக்கும். இதில் தான் கட்டப்பை அதுக்கப்புறம் கவர்லாம் வச்சுருப்பேன். அவசரத்துக்கு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே கீழே விழுந்துருச்சு. இத்தனைக்கு நான் அதில் மூணு கவரோ அல்லது நாலு கவரோ தான் வச்சுருப்பேன். ஆனால் அந்த கடகடன்னு எடுக்கும்போது எல்லாமே கீழே விழுந்துடும். அதை எடுத்து வைக்கிறதுக்கு கூட காலையில் டைம் இருக்காது. முன்னாடியே சொன்ன மாதிரி கிளம்பும் போது கிளம்புனா சரின்னு சொல்லிட்டு மற்ற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவேன். ஏன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃப்ரீயே தானே. அதனால் காலையில் கிச்சனை வந்து க்ளீன் பண்ணும்போது எப்படி நான் யோசிப்பேன் அப்படின்னா, அடுத்து நைட்டு அல்லது சாயங்காலம் டீ போடுறதுக்கு மட்டும்தான் நம்ம கிச்சனில் வேலை இருக்கணும். வேலை அடிக்கடி வந்து கிச்சன் பக்கம் போகக்கூடாது, நைட்டு தான் போகணும் அல்லது ஈவினிங் தான் போகணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் நான் க்ளீனிங்கை ஸ்டார்ட் பண்ணுவேன். அதனால் பாத்திரங்களை எல்லாத்தையும் சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறம் பெருசாக கிச்சனில் வேலை இருக்காது. ஃபஸ்ட்டு இதில் சின்ன பாத்திரங்களை எடுத்து வைக்கிறத மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கீரை வந்து சூடு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பெரிய பாத்திரத்திலே வச்சுட்டேன். மற்றபடி ரைஸ் அதிலே இருக்குது. இது நேற்று வச்சுருந்த பிரண்டை குழம்பு நல்லா சுண்ட வைக்க சுண்ட வைக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சின்ன பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இது காலையில் கஞ்சிக்கு வந்து தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பசங்களுக்கு மட்டும் தோசை ஊற்றிட்டு நானும் ஹஸ்பண்டும் கஞ்சிக்கு இதை தான் தொட்டு சாப்பிட்டோம். எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாத்திரத்தில் மாற்றி வைக்க மாட்டேன். சூடு பண்ணுற மாதிரி இருக்குது, அது வந்து பத்தாது அப்படின்றா மட்டும் பார்த்திங்கன்னா சின்னதில் மாற்றுவேன். இது பார்த்திங்கன்னா பெரிய குக்கரில் இருந்துச்சு உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா. அதை பார்த்திங்கன்னா சின்ன பாத்திரத்தை மாற்றிட்டேன். இந்த மாதிரி சில்வரில் மாற்றுறதுனால நான் அப்படியே இண்டக்ஷன் அடுப்புலேயே சூடு பண்ணி வச்சுருவேன். அதனால அதை மட்டும் மாற்றிட்டேன். ஏன்னா அந்த குக்கர் பெருசாக இருக்குன்றனால இடத்த பாதி இடத்த அடைச்சிரும். அதனால அதை அதுக்கப்புறமும் அந்த குக்கர் எதுக்காக தேவைப்படும்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாற்றியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த ஓரத்தில் லேசாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாத்திரங்களை எல்லாத்தையுமே அதில் வச்சிட்டோம்னா மற்ற இடத்த நம்ம தொடச்சிக்கலாம். இது வந்து ஒரு பழைய டிஷர்ட்டு பையனோடது, அதை வந்து நான் இப்போ துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழைய துணியை துடைக்கிறது கொஞ்சம் எனக்கு ஈஸியாகவே இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனில் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் இந்த வினிகர் இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பழைய துணியை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா ரொம்ப அழுக்காயிடுச்சுன்னா க்ளீன் பண்ணாமல் அப்படியே தூக்கி தூக்கி போட்டுடலாம். ஏன்னா அடிக்கடி வந்து நிறையா குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் வந்து நிறையவே இருக்குது. அதெல்லாம் வந்து அப்படியே வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி ட்ரெஸ்ஸாக இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப வேஸ்ட் ஆகுறது காட்டன் அதுக்கப்புறம் பனியன் கிளாத்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்குன்னே தனியாக ஒரு பையில் வந்து பழைய துணியெலாம் எடுத்து வச்சுருக்கேன். டக் டக்குன்னு தொடச்சிட்டு ரொம்ப அழுக்காயிருச்சுன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நான் வந்து தூக்கி போட்டுறது. அது வரைக்கும் நல்லா துவச்சி துவச்சி யூஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஓரமாக வச்சாச்சு. மற்ற எல்லாத்தையுமே நம்ம வந்து இப்போ பாத்திரம் கழுவுற இடத்துலையும் போட்டாச்சு. இப்போ வந்து துடைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இப்போ வந்து எல்லாத்தையுமே இருக்கிற அந்த தூசியை ஃபுல்லாமே டஸ்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் சோப்பு தண்ணியை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நான் ஈர துணியை வச்சு துடைக்க போகிறேன். இது வந்து டெய்லியுமே நான் அந்த மாதிரி பண்ணுவேனா அப்படின்னு கேட்டால் இல்லை. நேற்றெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து இதாகலை. லேசாக இந்த மாதிரி டஸ்ட்டு மட்டும் பண்ணோன்னே கிச்சன் வந்து க்ளீன் ஆயிடுச்சு. அதனால் சோப்பு தண்ணியை வச்சு நல்லா ஸ்க்ரப்லாம் பண்ணலை நான். இன்றைக்கி வந்து இந்த அப்பளம் பொரிச்சது, அதுக்கப்புறம் நேற்று சப்பாத்தி போட்டது, இந்த மாதிரி நிறையா வந்து பிசு பிசுன்னு ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் லேசாக ஈர துணி வச்சு துடைச்சாலோ அல்லது சாதாரண துணியை வச்சு துடைச்சாலே போதும். இத்தனை நாளைக்கு ஒரு தடவை துடைக்கணும், இப்படி துடைக்கணும் அப்படின்ற டைம்லாம் இல்லை. பார்க்கும் போது அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நான் வந்து துடைச்சிருவேன். இப்போ இந்த மாதிரி சோப்பை வச்சு நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சதுக்கு பின்னாடி அதே கிளாத்லேயே பார்த்தீங்கன்னா லேசாக ஈரமாக ஆக்கிக்கிட்டு நல்லா துடைச்சிருவேன். இது வந்து ரொம்ப ஈரமாக்கக்கூடாது அந்த கிளாத்தை, இல்லாட்டினா ரொம்ப முறை வந்துடும். லைட்டாக ஈரமாக்கி இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துட்டோம்னா நல்லா க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு ஈரம் இல்லாத கிளாத்தை வச்சு ஒரு தடவை தொடச்சிக்கலாம். இப்போ அவ்வளோதான், பாதி வேலை முடிஞ்சிருச்சு. இனி வந்து பாத்திரம் மட்டும் கழுவிட்டோம்னா நம்மளுக்கு முக்கால்வாசி எல்லா வேலையுமே முடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், கிச்சன் ஃபுல்லாமே சூப்பராக க்ளீன் ஆயிருச்சு. வெசல் வாஷிங்க்கு நான் என்ன லிக்விட் வந்து யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கமெண்டில் கேட்டிருந்தாங்க. இந்த மைசூர் சாண்டல் ஒரு லிட்டர் லிக்விட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது நூற்றி முப்பது ரூபா போட்டிருக்கேன் எம்ஆர்பி. என்ன ரேட்டுக்கு வாங்கினேன்னு ஞாபகம் இல்லை. இதை தான் இப்போ ரெகுலராக நான் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். இது ஒரு லிட்டருன்றனால நம்மளுக்கு அவ்வளோ சீக்கிரம் காலியாகாது, ரொம்ப நாள் வரும். லைட்டாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து ஒரு ஃபுல்லாக சிங்க்கு ஃபுல்லாக இருக்கிற பாத்திரத்தை ஃபுல்லாக கழுவிடலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட்டில் பார்த்துட்டு நான் வீடியோவில் வந்து டீட்டெயிலாக நான் அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஏன்னா கமெண்ட்டில் வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம எழுத முடியாது இல்லையா? அதனால் நான் வந்து எல்லாத்தையும் ரீட் பண்ணிவிட்டு நான் அது யூஸ்ஃபுல்லான கொஸ்டினாக இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறேன்.
பாத்திரம் ஃபுல்லாமே நல்லா விளக்கி எடுத்து நல்லா கவுத்தி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சிங்கையும் நல்லா தேய்ச்சி ஒரு தடவை கழுவி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ட்ரையாக இருக்கும் ரொம்ப நேரத்துக்கு. அவ்வளோதான் இந்த வீடியோவில் சொல்லியிருந்த சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.